பேசலாம். நீங்கள் உட்காருங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயமா உட்காருங்க.
பேசலாங்களா? ம். அதாவது மிஸ்டி ரோஸ் இந்த இந்த அற்புத ரோஜா அற்புத தியானங்கிறது, இதுக்கு முன்னாடி நான் இருந்து சிரித்ததில்லை. எந்த ஒரு ஜோக் பார்த்தும் அது பார்த்தும் சிரித்தது கிடையாது. பட் இங்கே வந்து சிரிக்க ஆரம்பித்தங்காட்டிக்கு நானே இப்படி சிரிப்பேனான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ஒரு சிரிப்பு எனக்குள்ளே வந்தது. அதுக்கப்புறம் அழுகன்னு பார்த்தா இங்கே என்னால் எஃபெக்ட் போட முடியலனாலும் வீட்டுக்கு போய் ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் பார்க்கும்போது அழுகை எனக்கு நல்லா அழுகை வந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா நான் தியானம் இருந்து ஏற்கனவே போயிருக்கேன். பட் தியானம் நான் பண்ணும்போது ஏகப்பட்ட எண்ணங்கள் எனக்கு கிராஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த எண்ணங்களோட ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா தான் அதுக்குள்ளே போராடுற மாதிரியே ஒரு ஃபீல் வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே வந்து இந்த தியானத்தில் உட்கார ஆரம்பித்தங்காட்டிக்கு அந்த தியானங்களோட எண்ணிக்கை குறைய குறைய ஆரம்பிச்சு, எண்ணங்களோட எண்ணிக்கை அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பித்து ஒரு எண்ணங்கள் மட்டும்தான் ஆர ஆரம்பித்தது வர ஆரம்பித்தது. அந்த ஒரு எண்ணங்களோட நான் பார்வையாளனாக தான் பார்க்க ஆரம்பித்தேன். அதனால் எனக்கு அந்த எண்ணங்கள் ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தலை, தாக்கத்தை ஏற்படுத்தலை, ரொம்ப அமைதியாக இருந்தது. இது முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் நான் இருந்து அங்கே இருக்கிற நடக்கிற விஷயங்கள் எல்லாம் இருந்து எடுத்துக்கிற விதமும் நான் அதுக்கு ரியாக்ட் பண்ணுற விதமும் அப்படியே தன்மையும் மாறிடுச்சு. அற்புதமாக இருக்குது.